எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, 2024 டிசம்பர் 23 துவங்கி 23 வரை மார்கழி மாதம் 8 முதல் 14 வரை இந்த 7 நாட்களுக்கான ராசி பலன்கள் முதல் 7-8 நிமிடத்திலும், அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் நிலையில கேதுவோடு இணைந்து துவங்கி உங்களுடைய ராசிக்கு செவ்வாயினுடைய பார்வை பெற்று சந்திரனுடைய பயணம், அதன் பின்பு சந்திரன் புதன் இணைந்து குருவினுடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை என்று இந்த வாரம் என்பது அமைகிறது. ஆகையினால பொதுவாக உங்களுக்கு செலவுகள், கைப்பணம் குறையக்கூடிய அல்லது ஏதேனும் செலவுகள் இருந்தால் அதை சற்று பொறுமை காத்து உணர்ச்சி வசப்பட்டு அந்த ஒரு வேலையை செய்யாமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொதுவில் சொல்ல வேண்டும் என்றால் வீண யோகம் ஒவ்வொரு ராசியில் தனித்தனியாக கிரகங்கள் பிரிந்து வாரத்தினுடைய துவக்கத்தில் அப்படி ஒரு சுப யோகத்தை தருகிறது. இது உங்களுடைய குழந்தைகளுக்கான சிறப்பு, சொத்து சேர்ப்பதிலே எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி, கல்வி சார்ந்த விஷயங்களில் கூட நுணுக்கமாக ஏதேனும் ஒன்றை கற்றுத் தேர்வதற்கான அமைப்பு, தலைமை பண்பு, இசை கற்க ஆர்வம் என்றால் பொதுவாக எல்லா ராசிக்கும் இந்த வீணை யோகம், சங்கியா நபாச யோகங்களிலே வீணை யோகம் என்பது அப்படி ஒரு சிறப்பை பொதுவாக தருகிறது. சுப யோகம் என்று சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய அந்த தேஜஸ், பார்க்கக்கூடிய உங்களை யார் பார்த்தாலும் ஒரு தேஜஸ், அழகு, ஒளி பொருந்திய முகமாக மாறக்கூடிய அமைப்பு. முகம் மட்டும் ஒளி அல்ல, மனதிலும் ஒளி, அற்புதமாக ஒரு சிந்தனை ஓட்டம் என்பது பிறக்கக்கூடிய அமைப்பை சந்திரன் மற்றும் புதன் இருக்கக்கூடிய நிலைகள் என்பது நிச்சயமாக உங்களுக்கு தருகிறது. 12ஆம் இடத்துல கேது சந்திரனோடு இணைந்திருந்தாலும் கூட குருவினுடைய பார்வை பெற்று, வக்ர குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதனால் விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு, விபரீத ராஜயோக அமைப்பை இந்த கேது 12ஆம் இடத்திலே உங்களுக்கு தரும். ஆகையினால் எதையுமே சற்று பொறுமை காத்து சிந்தித்து செயல்படும் போது வெற்றிக்கான வழிகளை அள்ளித்தரக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு 2, 3, 4 இந்த இடங்களை பார்க்கும்போது உபயாச்சர யோகம் என்பது ஒரு அசுர பலத்தை தருகிறது. நீங்கள் சாத்விகமான முறையில முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றி, தனலாபத்தை தரும். இது உங்களுடைய நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அதாவது ஒரு லக்ஸரி என்று சொல்வதை விட அத்தியாவசியமான வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை வாங்கி குவிப்பதற்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருவதற்கு ஒரு அருமையான யோகங்களை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய அற்புத வாரமாக அமைகிறது. அது மட்டுமல்ல, சாமர்த்தியமாக ஒரு தந்திரத்தை பயன்படுத்தி ஒரு பெரிய போர்ப்படையே நடத்தி வெற்றி பெறுவதற்கான அந்த அறிவு, அந்த நுட்பமும் இந்த வாரத்திலே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கான நலனும் அற்புதமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வழியாக மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. இந்த வாரத்திலே கிரகநிலைகளை பொறுத்தவரை இரண்டு விஷயம் மாற்றம் முக்கியமாக. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு வாரத்தினுடைய கடைசியில டிசம்பர் 29 மாறுவார். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அவர் இருக்கக்கூடிய நிலை, அந்த நிலையிலேயே 5ஆம் இடத்தில் அவர் இருக்கிறார். அந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சதய சனியாக ராகுவினுடைய நட்சத்திரத்தில் இருப்பவர். 27/12/2024 முதல் அவர் பூரட்டாதி நட்சத்திரத்திலே குருவினுடைய நட்சத்திரத்திலே பயணப்படக்கூடிய சனி பகவானாக மாறுகிறார். ஆகையினாலே சனி பகவான் இந்த சதயச்சனியாக இருந்த காலகட்டத்திலே திடீரென்று திருப்பங்கள், சொத்து வாங்குவதற்கான அமைப்பு, விற்றாலும் கூட எந்த பிரச்சனையும் இல்லாமல் விற்று நல்ல பணம் வரக்கூடிய அமைப்பு, திருமணம், சுப நிகழ்ச்சிகள் இவை நிச்சயமாக உங்கள் இல்லத்திலே நடைபெறுவதற்கான அருளை உங்களுக்கு தந்திருப்பார். வெளிநாடு மூலமாக பல வாய்ப்புகள், வெளிமொழி, வெளியூர் மக்களினால் ஒரு ஆதாயம் என்பது ஏற்பட்டிருக்கும். அதன் பின்னராக இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலே உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாக குருவினுடைய நட்சத்திரம் பூரட்டாதியிலே பயணப்படக்கூடிய அமைப்பு இந்த வாரத்திலே துவங்குகிறது. ஆகையினாலே உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் பலிக்கும். தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு, துவங்கியது வெற்றியாக இருக்கும். பணப்புழக்கம் நிச்சயமாக உண்டு. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசு சார்ந்த அனுகூலங்கள் இருக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது இல்லத்து பெரியவர்கள், சுற்றத்தார், உற்றார், உறவினர் இவர்கள் மூலமாக ஒரு அற்புத சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வரம் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி அனுகூலங்கள் இருக்கும். புதிய வீடு வாங்குவது அல்லது கட்டி குடி போக வேண்டும் என நினைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். கடன் கொடுத்திருந்தால் அது வசூலாகக்கூடிய அமைப்பும் இருக்கும். ஆனால் மறைமுக சிறு சிறு எதிர்ப்புகள் இவையெல்லாம் இருந்ததெல்லாம் மறைந்து, வீண் பழியெல்லாம் மறைந்து வெற்றிக்கான வழியை தரும். மேலும் வெற்றிக்கான வழிகளை பெறுவதற்கு சனிக்கிழமைகளிலே அனுமனுக்கு நெய் தீபம் இட்டு வழிபாடு செய்வது, ஞாயிற்றுக்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்க சிவாலயங்கள் சென்று வழிபடுவது, வியாழக்கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் வழிபடுவது அல்லது இல்லத்திலேயே உள்ளத்தில் பெருமாளை நினைத்து வழிபாடு செய்வது சிறப்பு ஏற்படுத்தும். ஆறில் உள்ள ராகு கொடுத்திருந்த பழைய பொருள், பழைய காசு, அதாவது ஏதேனும் கொடுத்து பாக்கியாக தங்கியிருக்கிறது, வசூல் செய்ய முடியவில்லை என்றால் அதில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிதளவிலே பயன் தந்து சந்தோஷ நிலைக்கு உங்களை மாற்றும். விரயத்திலே கேது இருந்தாலும் கூட கேது குரு பார்வை ஆகினாலே நிச்சயமாக ஏற்கனவே சொன்னது போல் புதிய வீடு வாகனங்கள் எல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு என்பது அமையும். அஷ்டம குருவாக இருந்தாலும் கூட ஒரு உணவு கட்டுப்பாடு மட்டும் இருந்து உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம் இருந்தால் போதும், உங்களுக்கு அஷ்டம குரு எந்த பிரச்சனையும் தரப்போவதில்லை. சுக்கிரன் குடும்பத்திலே அமைதியை தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுத்துவார். சுக்கிரன் நாளில் இருந்தால் சொகுசு வாழ்க்கை, தாராளமான பண வரவு இவையெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். எதிர்பாராத நிலைகளிலே பணம் சந்தோஷத்தை தரும். பொதுவாக சுபரினுடைய பார்வை இருந்தால் வாழ்க்கையில ஏற்றம், தாய்க்கு நீண்ட ஆயுள், அது போன்ற அற்புதங்கள் எல்லாம் நிகழக்கூடிய அமைப்பை தருகிறது. உங்களுடைய ராசிக்கு இரண்டிலே புதன், அந்த புதனும் வக்ரகுருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறார். மேலும் சனி பகவானுடைய பார்வையும் இருக்கிறது. அதனால் சாத்வீகமான எண்ணத்தோடு நல்ல முயற்சிகளை செய்யும் போது மிகப்பெரிய ஒரு அருளையும் பேச்சின் மூலமாக வளத்தையும், பேச்சையே தொழிலாக வைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், அரசியல்வாதிகள் எல்லாம் அதுல பேச்சிலே நேர்மை மட்டும் இருந்து விட்டால் போதும், அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்து விட்டால் போதும், பெயர், புகழ், தனலாபம் கையிலே தங்கி இருக்கக்கூடிய சேமிப்பு உயர்த்தக்கூடிய அளவிற்கு செல்வத்தையும் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக தந்தருளும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரக நிலைகளை இந்த வாரம் உங்களுக்கு தருகிறது. துலாம் ராசி அன்பர்கள், உங்களுடைய ராசிக்கு மேலும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது. செவ்வாயினுடைய பார்வை இருக்கக்கூடிய காரணத்தினால் நிச்சயமாக கையிருப்பை உயர்த்தக்கூடிய அமைப்பை நீங்கள் பார்க்கலாம். இதனால செவ்வாய் வக்கரம் நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலம். குரு இருக்கக்கூடிய நிலையில பக்தி மார்க்கத்திலே உங்களுடைய மனம் லயிக்கும். அதனால் கோயில்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பை இது தருகிறது. அது மட்டுமல்ல, இந்த காலத்துல தங்கம், நிலம், வீடு இவற்றை வாங்கி வைப்பது வருங்காலத்திற்கு ஏற்றதாக இருக்கும். அதற்கான அமைப்பும் இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் உங்களுடைய முதலாளிகளோ அல்லது உங்களுக்கு மேல் அதிகாரிகளோ இவர்களோடு பேசி எந்த விதமான பழைய நிகழ்வுகளை எல்லாம் ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடாது. புதிதாக ஏதேனும் ஒரு நல்லது நடக்குமா என்றால் அந்த நல்லதை பற்றி மட்டும் பேச வேண்டும். பழைய விஷயங்களை கிளறாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தை பொறுத்தவரை துலாம் ராசி அன்பர்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளித்தரக்கூடிய வாரமாக அமைகிறது. 23 டிசம்பர் துவங்கி, அதாவது திங்கட்கிழமை துவங்கி 29 டிசம்பர் ஞாயிறு வரை முடியக்கூடிய இந்த வாரத்திலே இது கலிகாலம் குரோதி வருடம் மார்கழி 8 முதல் மார்கழி 14 வரை அமைகிறது. சந்திரன் இந்த வாரத்திலே மூன்று நிலைகளிலே இருந்து பலன் தருவார். சந்திரன் இருக்கக்கூடிய நிலை என்று பார்க்கும்போது கேதுவோடு இணைந்திருக்கக்கூடிய திங்கள் மற்றும் செவ்வாய். எந்த ஒரு விஷயத்தை பேச வேண்டும் என்றாலும் ஒரு நல்ல ஒரு ஆலோசனை அல்லது உங்களுக்குள் ஒரு ஆலோசனை செய்து பேசுவது, அல்லது பொதுவாகவே ஒரு ஆலோசகர் உங்களுடைய குடும்ப மூத்தோர்கள் அல்லது நீங்கள் எதை ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என நினைக்கிறீர்களோ அது சார்ந்த வல்லுநர்களிடம் கேட்டு ஒரு வேலையை செய்வது என்பது வெற்றியை தரக்கூடியதாக அமையும். குரு ரிஷபத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்ற ஆட்சி. விருச்சிக ராசி உங்களுக்கு எந்த பாகமாக அமைகிறதோ அதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சனியும் செவ்வாயும் சஷ்ட அஷ்டகம், செவ்வாய் நீச்சம் வக்ரம் ஆகையினாலே கோபதாபங்களுக்கு நிச்சயமாக எந்த ராசிக்காரர்களும் இடமே கொடுக்கக்கூடாது. இதுதான் இதனுடைய பொதுவாக ஒரு பண்பாக அமைகிறது. மேலும் உங்களுடைய இல்லத்திலே கும்பம், மீனம், மேஷம் ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த வாரத்திலே அவர்களுக்கு சந்திரன் சந்திராஷ்டகம் அடையக்கூடிய நிலை என்பது இருக்கிறது. ஆகையினால் அவர்களோடு முரண்படாமல் அவர்களுக்கு ஏதேனும் மன வருத்தம் ஏற்படாத நிலையிலும் அல்லது அப்படி ஒரு முரண் ஏற்பட்டாலும் அனுசரித்து செல்வதும் சிறப்பை ஏற்படுத்தும். இந்த வாரத்தில் 23.12.2024 மார்கழி 8 திங்கட்கிழமை 5:08 PM வரை அஷ்டமியாக இருக்கிறது. அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் 9:09 AM காலை வரை. பிறகு அஸ்தம். நாள் முழுவதும் 60 நாழிகைகளும் சித்தயோகமாக அமைகிறது திங்கட்கிழமையில. இது தேய்பிறை அஷ்டமியாக இருக்கிறது. சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். காரணம், இந்த அஷ்டமிக்கு சங்கராஷ்டமி என்று பெயர். ஏனென்றால் சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. அஷ்டகா என்று கேலண்டர், தினசரி கேலண்டரில் போட்டிருக்கும். காலபைரவருக்கான வழிபாடுகள் குறிப்பாக காசியிலே மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த நாளிலே இருக்கும். காசியில் கலங்காது காத்தருளும் காலபைரவர் வழிபாடு சிறப்பு தரும். அந்த காசியில் சென்று வழிபட முடியுமா? ஆகையினால் வழிபடுவதற்கு வாய்ப்பில்லை என்றால் உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே இருக்கக்கூடிய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு கூட மிகப்பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். தங்கு தடையற்ற தைரியத்தை தந்து வெற்றிக்கான வழியை தரும். நல்ல விஷயங்களிலே தைரியத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். இது தனிய நாள் ஆகையினாலே திங்கட்கிழமை அன்று சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக குரோதி வருடம் மார்கழி 9 செவ்வாய்க்கிழமை டிசம்பர் 24, 2024 இரவு 7:52 PM வரை நவமி, அதன் பின்னர் தசமி. நட்சத்திரம் ஹஸ்தம் நட்சத்திரம் நண்பகல் 12:17 PM வரை, அதன் பிறகு சித்திரை. நாள் முழுவதும் சித்தயோகம். கரிநாள். இது அன்வஷ்டகா என்று போடப்பட்டிருக்கும். அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு செய்ய ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 10 புதன்கிழமை டிசம்பர் 25, 2024 10:29 PM வரை இன்று தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 3:22 PM வரை, அதன் பிறகு சுவாதி.
இந்த புதன்கிழமையும் தசமியும் இணைந்து வரும்போது மிகப்பெரிய ஒரு அற்புதம் என்ன தெரியுமா? தசமி என்றாலே வெற்றி, அதனால்தான் விஜயதசமி என்று நாம் கொண்டாடுவோம். புதன்கிழமையோடு இணையும் போது இந்த தசமி என்பது வெற்றி மற்றும் நிலைத்தன்மையை தரும். இந்த நாளிலே செய்யக்கூடிய அமைப்பு என்பது வெற்றியை தரும், நீண்ட நெடுங்காலங்களுக்கு நிலைத்து பயன் தரக்கூடிய நல்ல அனுகூல பயனை தரக்கூடிய அமைப்பை இது தரும். ஆகையினாலே எது உங்களுக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அந்த செயல்களை செய்யுங்கள். குறிப்பாக வரன் பார்க்க, பெண் பார்க்க, பெயர் வைக்க, புதிய வாகனங்கள் வாங்க, புதிய வீடு வாங்க, அதற்கான ஏற்பாடுகளை செய்ய இது அற்புதமான நாளாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாள் முழுவதும் சித்த யோகமாக அமைகிறது, சுப நாளாக அமைகிறது. இது இந்த அதாவது மார்கழியில இந்த சித்திரை நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளிலே பார்க்கும்போது ஒரு சிறப்பு, மேலும் ஒரு சிறப்பு என்னவென்றால் சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்பது நன்மைகளை தரும். சுதர்சன ஹோமம் செய்வது, சுதர்சன பூஜை செய்வது என்பது செல்வ வளத்தை உங்களுக்கு இல்லத்திலே கூட்டி தரும், அதிகம் ஏற்படுத்தி தரும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 11 வியாழக்கிழமை டிசம்பர் 26 2024 இரவு 12:44 AM வரை, அதாவது நள்ளிரவு வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை 6:09 PM வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாகம். வியாழக்கிழமை அன்று ஏகாதசி வருவது என்பது ஒரு மிக மிக சிறப்பு. பெருமாள் வழிபாட்டிலே வியாழக்கிழமை மிக நன்று. திருப்பதி சென்று வருகிறீர்கள் என்றால் வியாழக்கிழமையிலே சென்று பார்க்கும்போது அந்த பெருமாளினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதனால் மற்ற நாள்களில் கிடைக்காதா என்றல்ல, அதிலே ஒரு விசேஷம் இருக்கிறது என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அந்த அலங்காரங்களிலும் வித்தியாசம் இருக்கும். இந்த வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த ஏகாதசி என்பது ஒரு உயிரோட்டம் உள்ளதாக அமையும். அதனால்தான் இதற்கு ஜீவவார ஏகாதசி என்று சொல்வார்கள். நாள் முழுவதும் அமிர்த யோகமாக அமைகிறது. கரிநாள் சுபகாரியங்களை கரிநாள் என்றாலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கரிநாள் தோஷம் என்பது காலை சுமார் 7 மணி வரை மட்டுமே இருக்கிறது. விரதமிருந்து பெருமாள் வழிபாடு என்பது மிக சிறப்புகளை தரும், செல்வ வளம் தரும், தொழில் வளம். இந்த நாளிலே நீங்கள் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது தொழில் வளம் நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். குறைந்தபட்சம் ஒரு வேளை உணவையாவது தவிர்த்து மாலை வேளையிலே அருகிலே, இல்லங்களுக்கு அருகிலே பெருமாள் கோயில் இருந்தால் சென்று வழிபட்டு வந்து உணவை அருந்துவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 12 வெள்ளிக்கிழமை டிசம்பர் 27 2024 இரவு 2:26 AM வரை துவாதசி, பின்னர் திரையோதசி. விசாகம் நட்சத்திரம் இரவு 8:28 வரை, அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, அதாவது குரு வழிபாட்டிற்கு இது ஏற்ற ஒரு அமைப்பு, ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். குரு தோஷம் இருக்கிறது, ஏதேனும் சொல்லிக் கொடுத்தாலும் புரியவில்லை என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஞாபக சக்தி குறைபாடு அல்லது சரியான குரு அமையாது இருப்பதே மகர ராசி போன்ற ராசிக்காரர்களுக்கு, கும்பராசிக்கார ராசி போன்றவர்களுக்கெல்லாம் குரு அமைவு என்பது சரியாக இல்லாததுனாலே சிக்கல் இருக்கும். அல்லது குருவினுடைய பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனை ஏற்படும். அப்படிப்பட்டவர்களுக்கு இது போன்ற நாட்களிலே குரு வழிபாடு செய்வது சிறப்பு தரும். குறிப்பாக காஞ்சி பரமகுரு அவருடைய ஆராதனை நடைபெறும். அகண்ட துவாதசி பெருமாள் வழிபாடு தரிசனம், பெருமாளுக்கு தீப தூப வழிபாடு படையல் செய்து வணங்குவது. குறிப்பாக இந்த நாளிலே, அதாவது வெள்ளிக்கிழமை அன்று காலை 7:10 பெருமாளுக்கான வழிபாடு, அதற்கான படையல் எல்லாம் வைத்து கற்பூர தீபம், தீப தூப ஆரத்தி காட்டி வழிபாடு செய்வது ஏற்றத்தை தரும். இந்த நேரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அது மிக சிறப்பான நேரமாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 13 சனிக்கிழமை டிசம்பர் 28 இரவு 3:32 AM வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. அனுஷ நட்சத்திரம் இரவு 10:13 வரை, பிறகு கேட்டை. மிக மிக சிறப்பான நாள். சனி தோஷம், ஏழரை சனி, அஷ்டமத்து சனி அல்லது ஜாதகத்திலே சனி சரியாக அமையவில்லை, அர்த்தாஷ்டம சனி போன்ற நிலைகளிலே கண்டக சனி என்று சனி பகவான் பீடித்திருந்து பிரச்சனைகளை தரக்கூடிய நிலை என்றால் அந்த ஜாதகர்கள் இந்த நாளிலே சிவ வழிபாடு செய்வது அல்லது இல்லங்களுக்கு அருகிலே இருந்து சனி பகவானுடைய சந்நிதிகள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும், ஒரு முக்தியை தரும், பிரச்சனைகளிலிருந்து ஒரு முக்தியை, விமோசனத்தை தரும். சனியும் அனுஷமும் மற்றும் சனிக்கிழமையும் இது மிக அற்புதம். ஏனென்றால் சனியினுடைய நட்சத்திரம் அனுஷம் சனிக்கிழமையிலே வருவது மிக சிறப்பு. மேலும் இது பிரதோஷம், மேலும் ஒரு சிறப்பு சனி பிரதோஷம். இந்த நாளிலே பிரதோஷ வேளையிலே சனிக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை முதலில் நந்தி பகவானுக்கான அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் கண்டு அதிலே பங்கேற்று, அதன் பின்பு நந்திகளின் இரு கொம்புகளின் வழியாக சிவனை தரிசித்து அம்பாலையும் தரிசிப்பதன் மூலமாக சகலவித தோஷங்களும் போகும் என்று ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அது உங்களுக்கு மிகப்பெரிய கடாட்சத்தை, நல்ல ஒரு நிலையை, அனுகூலத்தை தரும். இந்த நாள், அதாவது சனிக்கிழமை, அந்த நாள் இரவு நள்ளிரவு 12:25 நிமிடத்திலே சூரியனானவர் பூராடம் நட்சத்திரத்திற்கு செல்வார். எப்போதுமே நம்முடைய ஜோதிட இந்த சாஸ்திரத்திலே பார்க்கும்போது மழை பற்றிய விஷயங்களை பல விஷயம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ரோஹிணி நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய நிலை என்ன என்று தெரியும். அதே போல் பூராடம் நட்சத்திரத்திலே சூரியன் செல்லும் போது மழையினுடைய வருங்கால மழை எப்படி இருக்கும் என்பதை பற்றி அறிவதற்கான குறிப்புகள் இருக்கிறது. அதாவது சனிக்கிழமை இரவு 12:25 முதல் பூராடம் நட்சத்திரத்திற்குள் சூரியன் சென்றது முதல் இந்த வானம் என்பது மழை பெய்யக்கூடிய அமைப்பென்றால் மேகங்கள் வேண்டும். மேகங்கள் அங்கு சேர வேண்டும் என்றால் அந்த மேகங்கள் எல்லாம் கூட வேண்டும். அதனால் மேகம் கருத்தரிக்க வேண்டும் என்றால் அந்த கர்ப்போட்ட காலம் என்பது ஏற்படுகிறது.
மார்கழி மாதம் 13 28/12/2024 சனிக்கிழமை இரவு 12:25 முதல் இந்த கர்ப்போட்டம் துவங்கி ஜனவரி 10 வரை இந்த 13 நாள் கர்ப்போட்டம். இந்த நாளில மிகப்பெரிய மழையை கண்டோம் என்றால் அடுத்த வருடத்திலே மழையானது செழிப்பை தராத மழையாக இருக்கும். மழை இல்லாமல் லேசான தூறல் மட்டும்தான் இருக்கிறது, பெருமழையெல்லாம் இல்லை, வெள்ளமெல்லாம் இல்லை என்றால் நிச்சயமாக இந்த கர்ப்போட்ட காலத்தில் அந்த மழை, அந்த சேரக்கூடிய அந்த மேகம் என்பது வருடம் முழுக்க அருமையான பலன் தரும் என்பது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயமாகினால இது கர்ப்போட்டம் துவங்கக்கூடிய நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 14 ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் 29 4:01 4:01 AM வரை சதுர்த்தசி, பின்னர் அமாவாசை. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 11:22 PM வரை, பிறகு மூலம். இந்த நாளில மரண யோகமாக இருக்கிறது. மாத சிவராத்திரி சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். விரதமிருந்து சிவ வழிபாடு என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களை நீக்கி அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.